வணக்கம். 2017 கன்னிராசிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி, ஐந்தாம் இடத்திலே கேது, ராகு 11ஆம் இடத்திலே, சுக்கிரன் 10ஆம் இடத்திலே, சூரியன் புதன் 11ஆம் இடத்திலே, குரு 12ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களிலே என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என்று பார்க்கின்ற பொழுது இக்காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது ஒரு பக்கம் நற்பலன் என்றாலும் இன்னொரு பக்கம் மூன்றாம் இடம் அலைச்சல், எதிர்பாராத விதமான பயணங்கள், அந்த பயணங்களால் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்பட வேண்டிய காலங்கள் உண்டு. மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சனி மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் வேலைக்கான முயற்சி, அதுக்கான தீவிரமான ஏற்பாடுகள் இம்மாதங்களில் நடைபெற வேண்டிய காலம். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த வேலையில் முன்னேற்றம் ஒரு சிலருக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் இம்மாதங்களில் அமையும். எல்லாத்துக்கும் மேலே இம்மாதம் மத்தியத்தில் ராகு கேது பயிற்சி இருக்குது. உங்களுடைய கன்னி ராசிக்கு இதுவரைக்கும் 12ல் ராகு சஞ்சாரம் பண்ணவர் ஒரு 11ஆம் இடத்துக்கும், கேது 6ல் இருந்து 5ஆம் இடத்துக்கும் வர்றது ஒரு பக்கம் விசேஷம். 5ஆம் இடம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் மாதத்தின் மத்திய பகுதிக்கு மேலே நீங்கள் செல்ல வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதே சமயத்தில் ராகு 12லேருந்து 11ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவர் ரொம்ப விசேஷமான காலங்கள். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் change of profession, change of கம்பெனிக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. 11ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் புதிய கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு அமையும். மூன்றாம் இடத்துல சனி சகோதர சகோதரிகளால் மன வருத்தங்கள், வேதனைகள், அவர்களால் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிய நேரிடும், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. 11 ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய காலங்களில் நண்பர்களால் நமக்கு சகாயம், ஆதாயங்கள் உண்டு. பெண்களை பொறுத்தவரையும் சற்று சுமாரான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காலங்களில் குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். வேலையை நிமித்தமாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான வாய்ப்பு, அடிக்கடி லீவு போட வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. சொந்த தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியாக குரு லக்னத்தில் இருப்பதால் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்படியோ பண்ணக்கூடிய தொழில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். புதிய தொழில்கள் பண்ணுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இம்மாதங்களில் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி சஞ்சாரம், சகோதர சகோதரர்களால் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்பட்டு விலக வேண்டிய காலங்கள். போக்குவரத்துக்களில் வெஹிக்கிள்ஸில் வண்டி வாகனங்களை போகும்போது எச்சரிக்கையாக போக வேண்டிய காலம். பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதிய பொருட்கள் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களில் உண்டு, இம்மாதங்களில் உண்டு.
எல்லாத்துக்கும் மேலே 10ல் சுக்கிரன். கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்பட்டால் கூட எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது விரயம் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் பெயர் புகழ் அந்தஸ்து உண்டு, கௌரவம் உண்டு, சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டும் ஸ்பெகுலேஷனும் சாதகமாக இந்த மாதம் இருக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈடுபாடு அதிகரிக்கும், வருமானங்கள் கூடும், புதிய ஒப்பந்தங்கள் வரும். அதனால் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எஜுகேஷன் லோன் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி கிடைச்சால் கூட கடுமையான போராட்டத்துக்கு இடையில் அது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த ஸ்கூல் காலேஜ் கிடைக்கிறதுலையும் நிறைய ஆப்ஸ்டிகல்ஸ் தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதம். எல்லாத்துக்கும் மேலே 10ல் சுக்கிரன், உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்பட்டால் கூட 3ஆம் இடத்துல சனி, மன உளைச்சல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதோட 7ஆம் அதிபதி குரு லக்னத்தில் இருக்கிற எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் கூட தேவையற்ற உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி இம்மாதங்களில் உலவிக்கிட்டே இருக்கும். மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் என்று தான் சொல்லணும். 3ஆம் இடத்துல சனி, சனிக்கிழமை சனி பகவானை வணங்கி வருவது ரொம்பவும் சிறப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன், தெய்வ அனுகூலமான காலகட்டங்கள். இக்காலங்களில் மகாலட்சுமியை வணங்கி வர எதிர்பார்த்த நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.